திருத்துறைப்பூண்டி பேரூராட்சி பகுதியில் கிட்டத்தட்ட முப்பதனாயிரத்திற்கு மேற்பட்ட மக்கள் வசிக்கிற அந்த பகுதிக்கு ஒரு இருபதனாய் இருபது லட்சம் லிட்டர் தண்ணீர் தேவைப்படுகிறது. ஆனால் இப்பொழுது நாள்தோறும் வெறும் ஏழாயிரம் ஏழு லட்சம் லிட்டர் தான் தண்ணீர் அங்கே கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். எனவே அந்த பகுதியில் குடிநீர் தட்டுப்பாடு நீண்டு கொண்டே இருக்கிறது என்பதனை அமைச்சர் அவர்களின் கவனத்திற்கு நான் கொண்டு வருகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே கோட்டூர் ஊராட்சியை சுற்றி இருக்கிற பகுதிகளை தரம் உயர்த்தி பேரூராட்சியாக ஆக்க வேண்டும் என்று அரசின் சார்பாக பரிந்துரைக்கப்பட்டு அது குழுவிலே ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பிற்காலத்தில் அதை பற்றி பரிசீலிக்கலாம் என்று தான் நான் பதில் சொல்லியிருக்கிறேன். அவர் அடுத்த கேள்விக்கு போய் உடனடியாக குடிதண்ணீர் தேவை என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக குடிதண்ணீரை பொறுத்தளவு திருவாரூர் மாவட்டம், அதே போல் நாகப்பட்டினம் மாவட்டம், தஞ்சை மாவட்டம் போன்ற பகுதிகளிலே பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்குவதற்காக பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருகின்றன. எனவே திரு திருத்துறைப்பூண்டியை பொறுத்தளவு என்ன தேவை என்பதை ஆராய்ந்து பதின இருபது லட்சம் லிட்டர் தேவை என்று சொல்லியிருக்கிறீர்கள். அதனுடைய சோர்ஸ், அதனுடைய எங்கிருந்து தண்ணீர் எடுக்கிறார்கள், அதில் கொடுக்க இயலுமா என்பதையெல்லாம் அதிகாரிகளோடு கலந்து பேசி அப்படி கொடுக்க இயலுமானால் உடனடியாக கொடுக்க அதையும் முயற்சி எடுக்கப்படும். அதோடு அப்படி கொடுக்க எந்த வாய்ப்பும் இல்லை என்றால் அதுக்கான புதிய திட்டங்களை உருவாக்குவதற்கு என்ன முடியும், அதுக்கு எவ்வளவு செலவாகும் என்பதை கண்டறிந்து அதை ஏற்பாடு செய்யலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.